இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு இந்துவாகவும் கம்யூனிஸ்டாகவும் இருந்தபோது என்னை தேவன் சந்தித்தது 1980 வருஷத்தில். சந்தித்த உடனே எனக்கு தேவன் தன் தரிசனத்தை வெளிப்படுத்தினார், எழுப்ப தரிசனத்தை வெளிப்படுத்தினார். 45 வருஷமும் என் எண்ணமும் யோசனையும் பாடலும் துதியும் ஜபமும் எழுப்புதான். ஆனால் நிறைய பேர் புரியல. என்ன உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? எங்க பார்த்தாலும் எழுப்பல் கன்வென்ஷன், எழுப்பல் ஜபம், எழுப்பல் ஜபம், எழுப்பல் அற்புதம் என்று சொல்லுகிறார்களே, அந்த எழுப்பல் அவங்களுக்கு புரிஞ்சிட்டா? உங்களுக்கு புரிஞ்சிட்டா? நிறைய பேர் புரியவே புரியல. திரும்ப திரும்ப பல தடவை நான் தேவசனத்தை இந்த எழுப்பல் அடிப்படை சொன்னாலும் உங்களுக்கு எவ்வளவு பேர் புரிஞ்சிருக்கு? என்னைக்கும் எழுப்பலை குறித்து பிரசங்கம் பண்ண போறேன். இந்த குறிப்பு என்னவென்றால், எழுப்பல் என்றால் என்ன, எழுப்பல் எப்படி வரும், கடைசி கால எழுப்பல்னால் என்ன, இந்த மூன்று குறிப்புகளை தேவ ஆவியான உங்களுக்கு விளக்கி சொல்வாராங்க. முதலாவது காரியம், எழுப்பல்னா என்ன வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 15:45. அந்தப்படியே முந்திய மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது, பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். வாசிங்களா? கேட்டீங்களா? ஆனா இன்னும் உங்களுக்கு புரியல. என்ன புரியும்படியா கொஞ்சம் ஆவியானவர் என்ற அக்கினால் கொஞ்சம் புடமிட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி கொடுக்குறேன், கேட்டுங்க. அந்தப்படி முந்தின மனுஷனாகிய ஆதாம் உருவாக்கப்பட்டு தேவன் ஆசிரியர் சுவாசத்தை ஊதி ஜீவ ஆத்மாவானான் என்று உங்களுக்கு தெரியும். அதுக்கு பேர் தான் எழுப்புதல். ஜீவாத்மா ஆனால் அந்த ஆதாம் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்து செத்து போனான், ஜீவன் இழந்து போனான். Paradise lost. பிந்தின ஆதாம் இழந்து போன ஜீவனை சிலுவையிலே போய் பாடு சுமந்து ரத்தம் சிந்தி அந்த ஜீவனை தந்தார். அதுக்கு பேர் தான் எழுப்புதல். ஆதாம் இழந்து போன ஜீவனை இயேசு உங்களுக்கு திரும்ப தந்து விட்டார். அதுதான் உயிர் மீட்சின்னு பேரு. புரியுதா உங்களுக்கு? உயிர் மீட்சி என்றால் எழுப்புதல் அர்த்தம். கிரேக்க பாஷையிலும் அப்படித்தான் இருக்கிறது. அனசோயே, ஜோயே என்றால் ஜீவன், அனசோயே என்றால் இழந்து போன ஜீவனை திரும்ப பெற்றுக்கொள்வது.
இந்த காரியம் புரிஞ்சவங்களுக்கு புரியாத வரைக்கும் ஒண்ணுமே நடக்காதப்பா. ஏதோ ஒன்று எழுப்ப நினைச்சு கொண்டு நீ செய்யாதிருங்கள். கடைசி காலத்தை எழுப்ப தவிர ஊழியம் நிற்கவே நிற்காது. கடமைக்காக, பெயருக்காக, புகழுக்காக செய்யப்படுகிற ஊழியம் ஒண்ணுமே நிற்காது, பரலோகம் போகாது. நிறைய பேருக்கு மனுஷன் ஊழியம் பண்ணுகிறார்கள். மனுஷனுக்கு கஷ்டம், மனுஷனுக்கு நஷ்டம், மனுஷனுக்கு வியாதி, மனுஷனுக்கு மரணம், மனுஷனுக்கு கல்யாணம். ஆனால் தேவ ராஜ்யத்தை தேடாத ஜென்மங்களே, எப்படி நீ எழுப்பல் அடைய போகிறாய்? எனவே இந்த ஆதாம் எழுந்து போன ஜீவனை இயேசு நமக்கு திரும்ப தந்துட்டார். அதான் உயிர் மீட்சின்னு பேர். இந்த உயிர் மீட்சி நமக்கு தேவன் தருகிற கிருபை எத்தனை பெரியது. வேற வழி கிடையாது. இன்னும் புரியாமல் இருக்கிறீர்களோ? புரியாமல் இருந்தால் புதைகுழியில பிசாசு போட்டு மனம் மூடிடுவான். புரிந்து கொண்டா உயிர் பெற்று எழும்பி விடுவீர்கள். தேவ கிருபை நிச்சயமா தாங்கி நடத்தும் என்று நிச்சயமா நம்புகிறேன். இந்த எழுப்புதல் எப்படியா வரும்? எப்படி வரும்? குறிப்பு சொல்ல கவனிச்சிங்க. அந்த எழுப்புதல் வார்த்தையின் மூலமாய் வரும். அந்த எழுப்புதல் அபிஷேகத்தின் மூலமாய் வரும். இந்த அடிப்படையில தான் எழுப்புதல் வந்திருக்கு. இது வரைக்கும் அப்படிதான் வந்திருக்கு. எனவே நீங்கள் வேத வசந்த பிரசங்க கேட்கறீங்களா? சத்தியம் சத்தியம் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று கர்த்தர் சொல்லவில்லையா? என்னையா சத்தியம் அது? நல்லா கவனிங்க. எல்லா பூட்டுக்கும் ஒரு சாவி இருக்கிற மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் ஒரு வழி இருக்கு சத்தியத்துல. அது கண்டுபிடிக்காத வரைக்கும் வழியே உங்களுக்கு தெரியவே தெரியாது. கண்டுபிடித்து விட்டால் விடுதலாகிவிடும். அந்த ஜீவன்ல வழிதான் எழுப்புதல் வழி. அது எழுப்புதல் வழியை நீ கண்டுபிடித்து விட்டால் உன் பிரச்சனை தீர்ந்துடும். உன் முழு இருதயத்தோடு தேவன் நேசித்தால் உன் தேவன் எல்லாவற்றையும் விடுதலைக்கு பலப்படும். முழு இருதயத்தோட. ஐயோ என் கணவன், ஐயோ என் மனைவி, ஐயோ என் பிள்ளைகள், பேர பிள்ளைகள் என்று போனீங்கன்னா நீ வேதனைப்பட்டு தான் தீர வேண்டும், வழி கிடையாது. முழு இருதயத்தோட தேவன் நேசிக்கிறாயா? சத்தியம் அதுதான். என்ன சத்தியம்? முதலாவது தேவராஜ் தேடுங்கள். உன் தேவை சந்தி வறுமை, எப்ப பார்த்தாலும் வறுமை, எப்ப பார்த்தாலும் சிறுமை, எப்ப பார்த்தாலும் கஷ்டம். ஏன் நீ முதலாவது தேவனை தேடவில்லை? ஆலயத்துக்கு மேல வர்றது, முடிந்து முன்னாடி ஓடி போறது, எப்படியோ உங்க ஜபத்துக்கு பதில் தருவாரு.
தேவ பாத்திர காத்திருக்க வேண்டாமா? தேவ பாத்திர பற்றி பிடிக்க வேண்டாமா? அப்பொழுதுதான் விடுதலை கிடைக்கும். எனவே சத்தியம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் நீ கேட்டுக்கொள்ளும், உனக்கு கொடுக்கப்படும். வசனம் நிக்கணும் இல்ல, வேத வசனம் நிக்கணும் இல்ல. எனவே யோவான் சுவிசேஷம் முதல் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆதியில் வார்த்தை இருந்தது. முதலாம் வசனம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. நாலாம் வசனம், அவருக்குள் ஜீவன் இருந்தது. ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் வராத வரைக்கும் நீ செத்த சபம்தான். நீ பரம்பரை கிறிஸ்தவனா இருக்கலாம், அல்லது பரிசுத்தாவியில் நிரப்பப்பட்ட கிறிஸ்தவனா இருக்கலாம், வானத்துக்கும் பூமியும் குதிக்கலாம். உன்னை கொண்டு நிறைய காரியங்களை தேவன் செய்கிறார் எனக்கு தெரியாது. இப்பொழுது சொல்ல கவனிச்சிங்க, பிசாசும் அற்புதம் செய்வான் பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. வெறும் அற்புதம் மட்டும் ஊழியம் கிடையாது. சில ஊழியங்களே அற்புதம் நடக்கிறது அற்புதம் நடக்கிறது ஓடுகிறீர்களே, வெறும் அற்புதம் மட்டும் தேவனோட ஊழியம் கிடையாது. தேவ ஊழியத்துல அற்புதம் இருக்கு தவிர வெறுமையான அற்புதத்தை மட்டும் வச்சு நாம் ஊழியம் செய்யக்கூடாது, செய்ய முடியாது. அவருக்குள் ஜீவன் இருந்தது. வேதத்தை வாசிக்கிற ஆத்மாவே, உனக்குள்ள ஜீவன் இருக்கா? ஏன் செத்து போயிருக்கிறாயா? வேத வசனம் உனக்குள்ள ஊடுருவும் போது விசுவாசம் வந்துடும், விடுதலை வந்துடும். 15ஆம் நூற்றாண்டுல மார்ட்டின் லூத்தர் மூலமாய் ஒரு பெரிய எழுப்புதல் வந்தது. அந்த எழுப்புதல் வராம இருந்ததுன்னா இன்னை வரைக்கும் நீங்களும் கல்லையும் மண்ணையும் சிலையும் வச்சுதான் சேவிக்கிற கிறிஸ்தவ வந்திருப்போம். விக்கிரகாராதனை எதிர்த்து வைராக்கியம் எழும்புற தேவ மனுஷன் அந்த மனுஷன். வா, ரொம்ப ஆச்சரியமான ஒரு பெரிய மாற்றம். அவர் என்ன செய்தாலாம், பாவம் போகும்படியாக சாட்டை வச்சு அழிச்சுக்கு வரான். ஒன்னும் மாற்றம் வர மாட்டேங்குது, ஒரு மாற்றம் வர மாட்டேங்குது. அவரு உடனே எங்க ரோம் வரைக்கும் போயிட்டு வருவோம். ஜெர்மன்ல இருந்து ரோம் வரைக்கும் பிரயாணம் போறார். போகும்போது அங்க இருக்கிற மடத்துக்கெல்லாம் போகும்போது எல்லாம் சுகம் இருக்காங்க, வித்தியாசமா இருக்காங்க. அவருக்கு ஒண்ணுமே புரியல. எல்லாத்தையும் வெறுத்து தேவனை சேவிக்கிற மக்கள் ஏன் இவ்வளவு சுகபோகமா இருக்கிறார்கள் புரியலையே. ரோமுக்கு போன பிறகு ரோம்ல குறிப்பிட்ட இடத்துல முழங்காலே படி ஏறி போனோமா, போனா விமர்சனம் வந்துருமா. அப்படியே முழங்கால் போட்டு ஏறி போன விடுதலை வரல.
விடுதலையே வரல. ஏன் ஆண்டவரே விடுதலை வரலன்னு ஜெபிக்கும் போது கர்த்தர் விசுவாசம் நீதிமான் பிழைப்பான வார்த்தையை தந்தார். ஆமென், ஹல்லேலூயா. நமக்கு தெரியுமே, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசம் இல்லாதவன் காலமெல்லாம் தவிப்பான். ஆகவே அந்த மனுஷனை உயிர்ப்பித்தது விசுவாசம் நீதிமான் பிழைப்பான் என்ற வார்த்தை தான். வேத வசனம் இருதயத்தை ஊடுருவும் உடனே பெரிய ஒரு மாற்றம் வந்தது, எழுப்புதல் வந்தது, பல தடைகள் வந்தது, உண்மைதான். அப்போதெல்லாம் பெரிய ராஜாக்கள்லாம் கத்தோலிக்க மக்கள் தான் பெரிய, அவங்க நினைச்சா அவெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்துல தேவனுக்கு நின்ற மனுஷன் மார்ட்டின் லூத்தர், விசுவாச வீரன். அந்த மனுஷனை உயிர்ப்பித்தது வேத வசனம் தான். ஒரு வேத வசனம் போதும் வாழ்க்கை செம்மைப்படுத்துவதற்கு, வாழ்க்கை சீர்படுத்துவதற்கு, கிராமத்தை மாற்றுவதற்கு ஒரு வசனம் போதும். ஆனா வசனம் வெடிக்கணும்ப்பா. வெத்து வேட்டு மாதிரி இருந்ததுன்னா பிரயோஜனப்படாது. அந்த வசனம் ஒண்ணு ஊடுருவும் போது அதை பற்றி இருதயத்தை பற்றி எரியும் போது விடுதலை எழுப்புதல் வந்துடும். ஆகவே இந்த எழுப்புதல் வந்து ஜீவனை கர்த்தர் வசனத்து மூலமா தருகிறார். பெங்களூர், இப்ப பெங்களூரு அப்படின்னு ஆக்கிட்டாங்க. அந்த ஊருக்கு பேர் என்ன தெரியுமா? பெந்தகாலூரு அப்படின்னு அர்த்தமா. யாரோ பாட்டி வேக வச்ச பருப்பை வேர்க்கடலை வித்துருந்தாங்க அந்த இடத்துல. அந்த என்ன ஒரு பெந்தகாலூரு இப்போ பெரிய பட்டணம் ஆயிட்டுன்னா, வேக வச்ச கடலை முளைக்குமா? திரும்பவும் திம்பாங்க, முளைக்காது. வாழ்க்கையில வேதவசனம் மண் கட்டிங்களா மக்கி போயிட்டோ. யோவேல் 1:17 எழுதியிருக்க பிரகாரம் மண் கட்டிங்களா மக்கி போயிட்டோ, அது முளைக்கணும், அது எழும்பணும் அப்படின்னா வேத வசனம் நீங்க நம்பணும். பைபிளை நான் 10 தடவை வாசிச்சிருக்கேன், 20 தடவை வாசிச்சிருக்கேன், வாசிருக்கேன், நல்லது, தப்பு இல்லை. ஆனா வசனம் வாழ்க்கையில வெடிச்சு விடுதலை தரவில்லை என்றால் வாசித்தது பிரயோஜனப்படாது. வாசித்தது உனக்கு எந்த நன்மையும் தராது, தராது. ஆகவே கடைசி காலத்துல சத்தியத்தை பிடியுங்கள், வேத வசனத்தை பிடியுங்கள். பைபிள் வாசிக்கும் போது சத்தியம் உங்களோட பேசணும், பேசணும், உடனே விடுதலை வந்துடும், விடுதலை வந்துடும். ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு கிருபை தாரும், பலத்தை தாரும் கேட்கிறாய். முதலாவது தேவன் நீ நேசிப்பதில்லை. எப்படி உனக்கு நன்மை கிடைக்கும்? எப்படி நன்மை கிடைக்கும்? நன்மையை பெற்றுக்கொண்ட பிறகு தேவனிட்டு போய்விடுகிறீர்கள். நியாயமா அது? சரியாகுமா அது? ஆகவே வேத வசனத்துல ஜீவன் இருக்கிறது, வேத வசனத்துல விசுவாசம் இருக்கிறது. அல்லேலூயா. விசுவாசம் இருக்கிறது. பிரைஸ். விசுவாசம் இருக்கிறது. உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
இந்தியா கிறிஸ்துவ நாடாய் மாறுமா? கிறிஸ்தவ நாடாய் மாறுவதா இல்லையோ? இந்தியர்கள் ஒரு 140 கோடி இந்தியர்கள் இயேசுவை அறிஞ்சு மாறிக்கணும்பா, பரலோகம் சேரட்டம்பா. மதம் மாற்றுவதற்கும் வேலை கிடையாது. இயேசுவை அறிந்து பரலோகம் போய் சேரட்டும். நல்ல எண்ணத்தை தேவன் நம் இருதயத்தை வைத்திருக்கிறாரே. முடியுமா? விசுவாசிப்பாயா? ஜெபம் பண்ண பணம் கிடைச்சது, ஜெபம் பண்ண சட்டி கிடைச்சது, ஜெபம் பண்ண பெட்டி கிடைச்சது, ஜீவன் கிடைக்குமா? திரளான மக்கள் தேவராஜ்யத்தில் வருவார்களா? அதுக்குதான் எழுப்புதல். எழுப்புதல் வரணும். அதுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அடுத்த குறிப்பு சொல்ல கவனிச்சிங்க. 17ஆம் நூற்றாண்டுல ஜான் வெஸ்லிங்கிற ஒரு ரெவரண்ட், ஆங்கிலிக்கன் ரெவரண்ட், ஆங்கிலிக்கன் சபைனா சிஎஸ் சபை தான். அந்த ரெவரண்ட் அந்தவர் பிரசங்கம் பண்ணுவாரு. பிரசங்கத்துக்கும் இறுதிக்கும் சம்பந்தமே இல்லை. எந்த சபையும் நான் தாழ் சொல்வதற்கு நான் தகுதி உள்ளவன் கிடையாது. பேப்பர் எழுதி வச்சுட்டு வருஷத்துக்கு பிரசங்கம் பண்றது என்னையா பிரசங்கம்? தேவன் பேசணும், மக்கள் கேட்கணும். கூனியான ஸ்திரீ ஆலயத்துக்கு போன போது இயேசு பேசினார், இயேசு அழைத்த இயேசு தொட்டால் விடுவித்தார். நீ நோட்டு புத்தகம் வச்சுக்கிட்டு பதில் இந்த பிரசங்கம் அந்த பிரசங்கம் பண்ணுனா என்னைக்கு எழுப்பு வரப்போது சொல்லுங்க பார்க்கலாம். என்னைக்கு எழுப்புதல் வரும்? ஆனா நிச்சயமா வரும். அப்போ மொரேவியன் மிஷனை சேர்ந்த ஒரு சகோதரன் ஜான் வெஸ்லி கூப்பிட்டு, ஜான் வெஸ்லி ஜபத்து வரீங்களா? என்ன தப்போ பிரசங்கமானே பிரசங்க, நான் ஜபத்து வரணுமா? வாயேன் சும்மா போய் ஜபத்துல பங்கெடுக்கும் போது அங்க மார்ட்டின் லூத்தருடைய விசுவாசத்தை குறித்து அறிக்கை வாசிக்கிறார்கள். அவர் தன் விசுவாசத்தை எப்படி பயன்படுத்தினார் என்பது அறிக்கை வாசிக்கும் போது இறுதி குத்தப்பட்டு அழுது கலங்கி, ஐயோ இந்த விசுவாசம் எனக்கு இல்லையே, நான் போதகனா இருக்கிறேன், நான் பிரசங்கம் பண்ணுகிறேன், பைபிள் வாசிக்கிறேன், தேவனுக்கு அர்ப்பணிச்சு இந்த விசுவாசம் எனக்கு இல்லை என்று கதறி அழுத போது தேவன் அபிஷேகத்தை ஊத்திட்டார். ஹல்லேலூயா, அபிஷேகத்தை ஊத்திட்டார். அந்த மனுஷனை கொண்டு கர்த்தர் உலகத்தை அசைத்தாரே. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்கள், எத்தனை பெரிய ஸ்லாக்கியங்கள். எழுப்புதல் வேண்டும் என்று நினைக்கிற ஆத்மாவே கன்வென்ஷன் போய் பிரசங்கத்தை கேட்டு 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 கெட்டு போயிருக்கிறாய். எனக்கு பைபிள் தலைகீழா தெரியும் என்று வேற பெருமை பேசுகிறாய். சத்தியம் கிரியை செய்கிறதா? சத்தியம் செயல்படுகிறதா? எதான் மிக முக்கியமான காரியம். எனவே இந்த வேதத்தில் வாசிக்கும் போது தேவன் வார்த்தை கொண்டு ஜீவன் தருகிறார். இரண்டாவது காரியம், அபிஷேகத்தை கொண்டு தேவன் ஜீவன் தருகிறார்.
133ஆம் சங்கீதம் எல்லாருக்கும் தெரிஞ்ச சங்கீதம். மூணே மூணு வசனம் தான். ஆனா எழுப்புதல் அபிஷேகமே அதெல்லாம் அடங்கியிருக்கு. 133வது சங்கீதம் மூணே வசனம் தான். சுத்தமான அபிஷேகத்தின் அடையாளம் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. என்னென்றால், இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது. அங்கதான் ஆவியான் கிரியை செய்வார், அங்கதான் தேவன் கிரியை செய்வார், அங்க தேவன் கிரியை செய்ய வல்லவரா இருக்கிறார். சர்வ வல்லமுள்ள தேவனா கர்த்தருக்கு மகிமை உண்டாவதற்காக ஸ்தோத்திரம். Praise the Lord. Thank you Jesus. இந்த அதிகாரத்தில் எழுதப்பட்ட ரகசியத்தை கவனிங்க. 133ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம், எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பா இருக்கும். அங்கே எங்கே அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். ஆசீர்வாதம் வேணுமா? ஜீவன் வேணுமா? அபிஷேகம் மேல வந்து இறங்கி நிக்கட்டும். மலை மேல பனி எப்படி வந்து இறங்கி நிக்கிறதோ அப்படி உன் மேலும் உன் குடும்பத்திலும் உன் பிள்ளைகள் மேலும் ஆவியான வந்து இறங்கி நிக்கணும். நின்னால் அங்கே தேவன் ஆசீர்வாதம் தருவார், ஜீவனை தருவார். நிச்சய ஜீவன் நிச்சயமா தேவன் தருவார். தேவஜனமே, இப்படிப்பட்ட ஜீவ அபிஷேகம் ஆவியானவருக்குள் இருக்கிறது. ஆவியானவருக்குள் இருக்கிறது. ஆவியானவருக்குள் ஜீவன் இருக்கிறது. ஆகவேதான் வேதம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 2:7. ஆதியாகமம் 2:7, தேவனாய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணால் உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசில் ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்மாவானார். பதில் கிடைச்சிட்டா? ஆதாம் ஜீவ ஆத்மாவானான். ஆனால் பேய்க்கு இடம் கொடுத்து எழுந்து போய் செத்து போயிட்டான். இன்ன வரைக்கும் மக்கள் சாகிறார்கள், செத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசுவின் சிலுவையை தியானிக்கிற மக்கள் நம் மரணத்தை சுமந்து மரணத்தை ஜெயித்த தேவன் அவர், உன்னதமான தேவனாய் கர்த்தர் அவர். அந்த ஜீவனை வென்ற இயேசுவின் சிலுவை நோக்கி பார்க்காமல் ஜீவன் இல்லை, ஜீவ மார்க்கத்தின் வழி இல்லை. தேவஜனமே, இந்த நாசில ஊதின சுவாசத்தை திரும்ப தேவன் ஜனங்கள் மீது ஊத போகிறார். ஒரு ஆத்மாவா? கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் உலகம் எல்லாம் செத்து கிடக்கு. இவன் மீதெல்லாம் ஆவியான ஊதப்பட வேண்டும். அதுக்கான எழுப்புதல். அதுக்கு தான் தேவனாய் கர்த்தர் சிலுவையை சுமந்து கல்வாரி மலையிலே ஜீவனை தந்தார். அந்த ஜீவனுக்குள் ஆவியானவர் இருக்கிறார். அல்லேலூயா. அந்த ஆவியான ஊற்றப்பட்ட உடனே செத்தவங்களாம் உயிர் எழும்பிடுவாங்க.
இதை குறித்து எசேக்கியேல் 37ல உங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும். என்ன தெரியும்? Praise the Lord. ஒரு தடவை வாசிக்கலாம். எசேக்கியேல் 37, 37, எசேக்கியேல் 37:5. கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள், உயிர்ப்பிக்கப்படுவீர்கள், உயிர்ப்பிக்கப்படுவீர்கள். எப்பொழுது? ஆவியானவரை தேவன் ஊதும் போது உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அது பேர் தான் எழுப்புதல்னு பேரு. Praise. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க, விசுவாசிக்க விசுவாசிக்க, உங்க மீது இருக்க பொல்லாத ஆவிகள் அரெஸ்ட் ஆயிடும், கட்டப்படும். வழிகள் கர்த்தர் வழியை காணத்தை கிழித்து வல்லமை ஊற்றி விடுவார். எழுப்புதல் காலங்கள்லாம் எப்படி ஏற்பட்டது? அபிஷேகம் தான், அபிஷேகம் தான். வேதனையான காரியம். இந்த காலங்கள்ல அபிஷேகம் வந்து எனக்கு கலப்படமாயிடுச்சு. அபிஷேகம் கலப்படமாயிடுச்சு. கலப்படமான பிறகு நிச்சயமா நீங்க விடுதலை எழுப்பதை பார்க்கவே பார்க்க முடியாது. தேவனாய் கர்த்தருடைய அபிஷேகம், ஜீவனுள்ள அபிஷேகம், அக்கினி அபிஷேகம், மகிமின் அபிஷேகம், வல்லமையின் அபிஷேகம். அந்த அபிஷேகம் மீது ஊதுன உடனே செத்த எலும்புகள் எழும்பிவிடும். ஏன் வாழுகிறோம்? எதற்காக வாழுகிறோம்? செத்தால் பரவாயில்லை நினைக்கிற நினைப்பு நிறைய பேருக்கு வருது இப்போ. அப்படி நினைப்பு உனக்கு இருக்கா? கெட்ட ஆவி உன்னை கெடுக்க நினைக்கிறது. ஆவியான் ஊடுருவின உடனே உயிர் பெற்று எழும்பி விடுவாய். பலவீனமான ஆத்மாவை நீ பலப்படுவாய். சோர்ந்து போன ஆத்மாவை நீ சுகப்பெறுவாய். நெருக்கப்பட்ட ஆத்மா நீ விடுவிக்கப்படுவாய். எழுப்புதல் வந்துடும். பிந்தின ஆதாம் ஆவியானார், உயிர்ப்பிக்கிற ஆவியானார், உயிர் கொடுக்கிற ஆவியானார். அதான் இயேசு கிறிஸ்து, அதான் இயேசு கிறிஸ்து. இந்த நாட்களிலே நாம் எழுப்புதலுக்கு ஜெபம் பண்ணுகிறோம். ஏன் ஜெபம் பண்ணோம்னா, கடைசி காலத்துல எழுப்புதல் சாதாரண எழுப்புதல் கிடையாது, நிறைவான எழுப்புதலா இருக்க வேண்டும். முந்த நாட்களிலே உண்மையா இருக்கிற மக்கள் உண்மையா இருந்தாங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. தேவன் அறியாதவன் ஆட்சியம் பண்றான், தேவன் அறிஞ்சவன் ஆட்சியம் பண்றாங்க. ஏனென்றால் கடைசி காலத்துல தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள், தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களையும் வஞ்சிக்க முடியாத கர்த்தருடைய கிருபையில சத்துரு உட்புகுந்து பெரிய அற்புதம் செய்கிறானே, ஏமாற்று வேலை பண்ணுகிறானே. ஆனால் தேவ கிருபை நிச்சயமாகவே நம்புகிற மக்களுக்கு நிச்சயமா உண்டு. சரி, இரண்டாவது காரியம், இந்த எழுப்புதல் வந்து தேவன் தந்துவிட்ட பிறகு தந்துவிட்ட மக்களை, பெற்றுக்கொண்ட மக்களை எப்படி ஏமாற்றுவது? அதான் பிசாசின் வேலை. தேவன் நேசிக்கிறீர்களா? தேவன் உங்களை ஏமாற்றுவது சத்துரு பிளான் பண்றான். தான் கடைசி கால வஞ்சகம், அந்தகாரம்.
நிறைய பேர் வந்து பக்தி உள்ள மக்கள் பின்வாங்கி போவதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பிசாசு கண்ணை மூடிடுறான். இதோ இருள் பூமியும் காருள் ஜனங்களை மூடும் என்று ஏசாயா 60:2 எழுதியிருக்க வார்த்தையின்படி தேவ ஜனங்கள், தமிழ்ல டெபினட் ஆர்டிகல் கிடையாது, இங்கிலீஷ்ல the people என்று எழுதப்பட்டிருக்கிறது. The people, who are these people? Godly people, பக்தி உள்ள ஜனங்கள். அஜாக்கிரதையா நான் கவுத்துறோம் சத்துரு, கவனமா இருங்க. நான் ஜெபம் பண்றேன், நான் பேய் ஓட்டுறேன், நாய் ஓட்டுறேன், நடக்காது. உன்னை கவுத்து போட்டு விட்டால் எழும்ப முடியாதபடிக்கு நிர்மூலமாகி விடுவாய். நிற்கிறேன்னு சொல்ல எவனும் விழுந்து விழாதபடிக்கு எச்சரிக்கை கடவுள் என்று வேதம் சொல்லுகிறதே. ஆகவே ஜாக்கிரதையா இருங்கள், கவனமா. எழுப்புதல் இருக்க என்பது பெரிய மேன்மை கிடையாது. எழுப்புதல் உனக்குள் இருக்க வேண்டும், ஜீவன் உனக்குள் இருக்க வேண்டும். அப்பதான் நீங்க எழும்ப முடியும், அப்பொழுதுதான் தேவசித்தத்தை செய்ய முடியும். எனவே இந்த கடைசி நாட்கள்ல ஏன் கடைசி கால எழுப்புதல் அவசியம் என்றால், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களை ஏமாற்றம் பண்ணி பிசாசு பெரிய அற்புதம் செய்கிறான், வேடிக்கை காட்டுகிறான், தேவ வழி விட்டு விலக வைக்கிறான். அப்படிப்பட்ட நாட்களிலே அந்த காலத்தை கொண்டு கண்ணை மூடுவான், வஞ்சகத்தை கொண்டு ஏமாற்றி விடுவான். ரெண்டும் ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி எழுப்புதல் தான், வேற வழியே கிடையாது, வேற வழியே கிடையாது. எனவே ஏமாந்து போய்விட்டாயோ, மனம் திரும்பு, தேவன் நம்பு. துல்லியமான தெளிவான வழிகளை பின்பற்றினால் நிச்சயமான விடுதலை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். யார் யாரை எப்படி ஏமாத்துறான் பாருங்க. கள்ள உபதேசம் கொண்டு வந்து ஏமாத்துகிறான், கள்ள சத்தியம் கொண்டு ஏமாத்துகிறான், கள்ள மனிதர்கள் கொண்டு ஏமாத்துகிறான். ஏமாற்றவன் பழமொழி சொல்லுங்க பார்க்கலாம், ஏமாறும் இருக்க வரைக்கும் ஏமாற்றம் இருந்து கொண்டுதான் இருப்பான். நீ ஏன் ஏமாறுகிறாய்? நீ ஏமாறுகிறாய். பெங்களூர்ல ஒரு பையன் வந்து அந்த மொபைல் வந்து 1.25 லட்சம் ரூபாய் மொபைல் ஒரு கண்ணில் கொண்டு அந்த அருமை தெரியல. ஐயா ஒரு 2000 கொடுப்பீங்களா? பார்த்தான் கடைக்காரன், பின்னாடியே ஓனர் வந்துட்டான். அந்த மொபைல்ல அடிச்சு பார்த்தாலும் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. வந்து பிடிச்சிட்டோம்னா அவன் சொன்னான், ஏய் எப்படி நீ? அவன் கேட்டான், சார் நான் உங்க பையில திருடுனா? இல்ல. பின்ன எப்படி என்ன வந்தது? நீங்க பார்க்கில் வச்சுட்டு போனீங்க, நான் கொண்டு வந்தேன், அவ்வளவுதான். ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன் நீ பார்க்கில் வச்சுட்டு போன? நான் வந்து ஜாலியா பேசி பார்க்கில் வச்சுட்டு போயிட்டேன். சரி உன் மொபைல் வந்ததை போயிட்டு வா. அந்த பையனை ஒண்ணும் பண்ண முடியல. ஏனென்றால் அவன் திருடல, நீ வச்சுட்டு போயிட்டா. அதை எடுத்தா இவன் எடுத்தா யாரோ எடுத்திருப்பான், அவ்வளவுதானே.
உன் ஜீவன் இழந்து போகாதே, உன் ஜீவன் இழந்து போகாதே. ஜீவன் விலையேறப்பெற்ற உலகம் முழுவதையும் நீ ஆதாயப்படுத்திக் கொள்ளலாம், லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் உன் ஜீவன் இழந்து போனால் என்ன லாபம் உனக்கு? என்ன லாபம் இருக்க முடியும்? எனவே கடைசி கால எழுப்புதல் தவிர வேறு வழி கிடையாது என்பதை இன்னும் நீங்க தெளிவா அறிந்து கொள்ள முடியாது. தேவனோடு பேசுவாராக, தேவன் பலப்படுத்துவார். ஜெபம்.